ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Aarur Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் பொங்கல் க்ளீனிங் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், கிச்சனில் உள்ள பொருள் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டேன். ஹாலை பார்த்தா இப்போ கிச்சனாக மாற்றிட்டேன் பாருங்கள். எனக்கு வந்து வேறு ப்ளேஸ் இல்லை அள்ளிட்டு போய் வைக்கிறதுக்கு, அதனால் எல்லாமே ஹால்லே கொண்டாந்து போட்டுட்டேன். இது எல்லாமே நான் ஒட்டடை அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பிறகு நான் இதை எடுத்து எல்லாமே கழுவி சுத்தம் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வைக்கணும். எப்படி செய்ய போகிறேனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. நீங்களாம் பொங்கல் வேலை முடிச்சிட்டிங்களா என்னன்னு சொல்லுங்கள். வாங்க அப்படியே கிச்சனை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி தான் கிடக்கு என்னோடய கிச்சன். கிச்சன் வீடியோ வந்து நான் வந்து எடுத்து போடணும்னு தான் நினச்சேன், ஆனால் முடியல. ஏன்னா கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் கரண்ட் இல்லாததுனால வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், இது எல்லாமே நான்வெஜ் சமைக்கிற பாத்திரம், எனக்காக நான் தனியாக வச்சுருப்பேன். அதனால் இப்போ தான் இதெல்லாம் எடுத்து வெளில வச்சுருக்கேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிச்சிட்டேன் ஃபுல்லாக. மேலே உள்ள பாத்திரம் எல்லாமே இறக்கிட்டேன். அதெல்லாம் இறக்கி 2-3 ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே அதெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். கிச்சனில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற திங்ஸ் வரையும் தான் இப்போ நான் எடுத்து கழுவணும். பாருங்கள், இப்படி தான் இருக்குது என்னோடய கிச்சன். இப்போ தான் டீ போட்டு குடித்தோம். நம்ம வேலை பார்த்தாலே டயர்டாகிடும்ல, அதனால் ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் இந்த கிச்சனில் பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சிங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எம்சில் வச்சு ஒட்டியிருக்கேன். ஏன்னா அந்த சிங்கு வந்து ஒழுகுது, கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்கும். அது நாங்கள் குடி வந்தப்பே ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டோம், ஆனால் அவங்க சரி பண்ணி கொடுக்கவே இல்லை. வந்து பார்த்தாங்களே தவிர சரி பண்ணி கொடுக்கல. அப்புறம் பாருங்கள், இந்த கபோர்டெல்லாம் பாருங்கள், ரொம்ப டைட்டாக இருக்கும் பாருங்கள். ஊத்தாச்சுன்னு அதை பாருங்கள், தள்ளவே முடியாது, அவ்வளோ டைட்டாக இருக்குது. எல்லா கபோர்டுமே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ண முடியாது பார்த்திங்கன்னா. இது வந்து கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி தான் க்ளோஸ் பண்ணணும். கொஞ்சம் இது மட்டும்தான் லூஸாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் பொங்கல் வேலை எப்படி பார்த்தீங்க, முடிச்சிட்டிங்களாங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் கிச்சன் இனிமேல் தான் அதை சுத்தமாக க்ளீன் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். Okay, bye.